இந்த சங்கீதமானது ஆண்டவரை துதிக்கின்ற ஒரு சங்கீதம். பல சங்கீதங்கள் இருக்கிறது. அவற்றில் சில சங்கீதம் சங்கீதக்காரன் தன்னுடைய இருதய வேதனையை, ஜபத்தை வெளிப்படுத்தி இருப்பார். ஆனால் இந்த சங்கீதத்திலே கர்த்தரை துதிக்கின்ற அந்த துதியை மேன்மைப்படுத்தும்படியாய் இந்த சங்கீதம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தில் மூன்று பகுதியை நான் பார்க்கின்றேன். ஒன்று, தேவனை ஏன் துதிக்க வேண்டும், யார் துதிக்க வேண்டும், ஏன் ஆண்டவரை துதிக்கணும், யாரெல்லாம் துதிக்கணும். சங்கீதக்காரன் இதை எழுதியிருக்கிறார். வசனம் ஒன்றிலிருந்து ரெண்டு வரைக்கும், வசனம் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஓரு வசனங்கள் வரைக்கும் கர்த்தரை யார் துதிக்க வேண்டும், ஏன் துதிக்க வேண்டும், சங்கீதக்காரன் இதை எழுதியிருக்கிறார். இரண்டாவதாக, புறவினத்து மக்களின் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை சங்கீதக்காரன் எழுதியிருக்கிறார். வசனம் பதினைந்திலிருந்து பதினெட்டு வரைக்கும் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர், புறவினத்தாரின் தேவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை எழுதியிருக்கிறார். இதை படிக்கும் பொழுது என் தேவன் எவ்வளவு மேன்மை உள்ளவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக, தேவனை ஏன் துதிக்க வேண்டும்? இல்லை, பல வேளைகள்ல என் இளவயதில் எனக்கு ஒரு கேள்வி இருக்கும், எதுக்கு கடவுளை எல்லாரும் துதிக்கிறாங்க, அவர் புகழை விரும்புகிறாரா அப்படின்னா, இதுக்கு ரீசன் எல்லாம் பின்னாடி இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் தேவனை துதிக்க வேண்டும்? சரி, யார் துதிக்க வேண்டும், ஏன் துதிக்க வேண்டும், புறவினத்து தேவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இப்பொழுது முதல் வசனம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அல்லேலூயா, கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள், கர்த்தரின் ஊழியக்காரரே துதியுங்கள், கர்த்தருடைய வீட்டிலும் நமது தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள். யார் துதிக்க வேண்டும்? தேவனால் ரட்சிக்கப்பட்டு தேவனால் மீட்கப்பட்டு அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிற ஜனங்கள் இருக்கிறார்களே, நீங்களும் நானும் தான் அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறோம். நாம் தான் ஆண்டவரை துதிக்க வேண்டும். வசனம் தெளிவாய் சொல்கிறது, கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள். அவருடைய நாமம், அவர் ஏராளமான நாமங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஒவ்வொரு நாமமும் நம்முடைய வாழ்விலே ஒவ்வொரு நாளும் செயல்படுகிறது. எகோவா ஷம்மா என்பது அவருடைய நாமம், எகோவா ஈரே என்பது அவருடைய நாமம், எகோவா ஷாலோம் என்பது அவருடைய நாமம். அப்படி என்றால் அந்த நாமத்தை துதிக்க துதிக்க அவர் நமக்கு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை சொல்லுகிறோம். துதிக்க துதிக்க அவர் நமக்கு அப்படிப்பட்டவராகவே மாறிவிடுகிறார். ஹல்லேலூயா. துதியை கூட ஆண்டவர் ஜெபமாய் ஏற்றுக்கொள்கிறார். வசனம் சொல்கிறது, கர்த்தரின் ஊழியக்காரரே. அப்படின்னா ஊழியக்காரங்க மட்டும்தான் ஆண்டவரை துதிக்கணுமா? இல்லை, நம்ம எல்லாருமே கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் தான். நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய பணியை இந்த உலகத்தில் செய்வதற்காக அவரால் மீட்கப்பட்டவர்கள். சரி, எங்கே துதிக்க வேண்டும்? கர்த்தருடைய வீட்டிலும் நமது தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள். இங்க வருகிறோமே, இங்க வந்து நிற்கிறோமே, எதுக்கு வசனத்தை வாசிக்கும் போது எழும்பி நிற்கிறோம்? எதற்காக தேவனை துதிக்கும் பொழுது எழும்பி நிற்கிறோம்? ஆண்டவர் பெரியவர், இந்த இடத்தில் மகிமைப்படுத்தப்பட வேண்டியவர், ஆகவே அவரை துதிக்கிறோம். சரி, நான் சொன்னேன் யார் துதிக்க வேண்டும் என்று. பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம்.
இஸ்ரவேல் குடும்பத்தாரே, கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள்.
இஸ்ரவேல் குடும்பத்தாரே, பனிரெண்டு கோத்திரத்தாரே, நீங்கள் எல்லாரும் யாரை துதிக்க வேண்டும்? ஆண்டவரை துதிக்க வேண்டும். அப்படி என்றால் நாம் எல்லாரும் தேவனை துதிப்பதற்கு கடமைப்பட்டவர்கள். உங்கள் வீடுகளிலே குழந்தைகளுக்கு சிறு பிள்ளைகளா இருக்கும் பொழுதே கர்த்தரை துதிக்கின்ற துதியின் பாடலை கற்றுக் கொடுக்க வேண்டும். கர்த்தரை துதிப்பதற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒரு புதிய பொருளை பெற்றுக்கொள்ளும் போது thank you Jesus என்று சொல்லுவதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதுதான் இஸ்ரவேல் குடும்பத்தின் ஒரு ஆவிக்குரிய ஒழுங்கு. வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் குடும்பத்தாரை கர்த்தரை துதியுங்கள், ஆரோன் குடும்பத்தாரை கர்த்தரை துதியுங்கள். அடுத்து என்ன வருகிறது? லேவி குடும்பத்தாரை கர்த்தரை துதியுங்கள். ஊழியம் செய்கிற ஆரோன் குடும்பமும் லேவி குடும்பமும் மட்டுமல்ல, அடுத்து வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயந்தவர்களே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தருக்கு பயப்படுறீங்களா? கர்த்தருடைய நாமத்திற்கு நடுங்குகிறீர்களா? அந்த நாமம் எவ்வளவு மேலான நாமம் அல்ல. துதிக்கும் பொழுதே நமக்குள் ஒரு நடுக்கம் வருகிறது, ஒரு பயம் வருகிறது. அப்படி என்றால் தேவனுக்கு பயப்படுகிற ஜனங்களே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். இருபத்தி ஓராவது வசனம் சொல்கிறது, எருசலேமில் வாசம் பண்ணுகிற கர்த்தருக்கு சீயோனிலிருந்து ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அல்லேலூயா. ஏன் துதிக்கணும் தெரியுமா? ரொம்ப வேலிட் ரீசன் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தேவன் எருசலேமிலே வாசம் பண்ணுகிறார். உங்கள் வீடுகளிலே வாசம் பண்ணுவதால் உங்கள் வீடுகளில் வசிக்கிற தேவனை நீங்கள் துதிக்க வேண்டும். இந்த ஆலயத்தில் நாம் கூடி வரும் பொழுது நம் மத்தியில் அவர் வாசம் பண்ணுவதால் இங்கே வசிக்கிற ஜீவனுள்ள தேவனை நாம் ஸ்தோத்திரிக்க வேண்டும். What is our hope? My God is a living God. எங்கள் நடுவிலே வாசம் பண்ணுகிறவர். நம்ம கொஞ்சம் பேர் இருந்தாலும் அந்த கொஞ்சம் பேருக்கு நடுவிலே அவர் வந்து நிற்கிறபடினால் ஒவ்வொரு ஆராதனையிலும் தேவனுடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் அவர் இருக்கிறார், என் மத்தியிலே இருக்கிறார், வாசம் செய்கிறார், என் துதியை காண்கிறார், என் ஜெபத்தை கேட்கிறார். இந்த நம்பிக்கை தான் நமக்கு பெரிய நம்பிக்கை. ஆகவே நீங்கள் அந்த தேவனை என்ன செய்யுங்கள்? ஸ்தோத்தரியுங்கள். சரி, நான் சொன்னேன் யார் துதிக்க வேண்டும் என்று. ரெண்டாவது, ஏன் துதிக்க வேண்டும்? ஆண்டவர் எதுக்கு துதிக்கணும்? இந்த பகுதி முழுவதும் ஏராளமான ரீசன் சொல்லப்பட்டிருக்கிறது. வேக வேகமாய் அந்த ரீசனை மட்டும் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். மூன்றாவது வசனம், கர்த்தர் நல்லவர். சொல்லுங்க, கர்த்தர் எப்படிப்பட்டவர்?
நல்லவர்.
பிசாசு பொல்லாதவன். கர்த்தர் மட்டும்தான் நல்லவர். கர்த்தர் நமக்கு ஒரு நாளும் தீங்கு செய்ய மாட்டார். நான் நேற்று தினத்திலே இந்த வசனத்தை தியானித்துக் கொண்டிருந்த பொழுது எனக்குள் ஒரு கேள்வி, உலகத்தில் மக்களுக்கு ஏன் ஆண்டவரே பிரச்சனைகள், ஏன் இவ்வளோ போராட்டம், ஒவ்வொருவரும் ஃபோன் பண்ணும்போது பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சொல்லுகிறார்களே என்று நான் நினைத்த பொழுது ஆண்டவர் சொன்னார், நான் ஒரு அழகான பூமியைத்தான் படைத்தேன். இந்த பூமியை ஆசீர்வாதமாகத்தான் படைத்தேன். ஒரு பாரடைஸ் போல தான் ஆண்டவர் தன் ஜனத்தை இந்த பூமியில படைத்தார். ஆனால் ஒருவன் வந்து கெடுத்து போட்டான். அவன் கெடுத்து சின்ன பின்னமாக்கியதினால் இந்த பூமியே வேதனைக்குள் இருக்கிறது. அதனால் தான் நமக்கும் போராட்டங்கள். ஆனால் இவைகளுக்கு மத்தியிலும் கர்த்தர் எப்படிப்பட்டவர்? நல்லவர். ரீசன் ரீசன் நம்பர் ஒன், கர்த்தர் நல்லவர். ரெண்டாவது, அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், அது இன்பமானது. இப்ப பாடினமே ஆரம்பத்துல துதி பாடல் பாடும்போது இன்பமா இருந்ததா துன்பமா இருந்ததா? இல்ல, எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. ஆண்டவரை நல்லா கை கொட்டி இசையோடு பாடலோடு துதிப்பது இன்பம். இன்பம் மட்டுமல்ல, ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது துதி. ஆகவே கர்த்தரை துதிக்க வேண்டும். சரி, அடுத்த வசனம் சொல்கிறது, யாக்கோபை தமக்காகவும் இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாகவும் தெரிந்து கொண்டார். ஏன் துதிக்கணும் தெரியுமா? உங்களை சொந்தமாய் தெரிந்து கொண்டார். நீ என்னுடையவள், நீ என்னுடையவன், அவருக்காக தெரிந்து கொண்டபடியால் ஆண்டவரை துதிக்க வேண்டும். அடுத்த வசனம், கர்த்தர் பெரியவர். நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களிலும், சொல்லுங்க, கர்த்தர் பெரியவர். நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களை விட மேலானவர். ஒரு ஃபங்க்ஷன்ல ஒரு விஐபி வந்தா எல்லாரும் எழும்பி நிக்கிறாங்க, கரகோஷம் பண்ணுகிறார்கள். அத்தனை பேரை விட அந்த விஐபியை தான் ரொம்ப ஆனர் பண்றாங்க. நம்முடைய தேவன் எல்லா தேவர்களை விட மேலானவர். ஹல்லேலூயா. ஏனெனில் அவர் ஜீவன் உள்ளவர். அடுத்த வசனம் சொல்லுது, ஆறாவது வசனத்தில் பின்பகுதி, கர்த்தர் தமக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்கிறார். எங்கெல்லாம்? வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும். உங்க வாழ்க்கையில கூட அவருக்கு சித்தமானதெல்லாம் செஞ்சுட்டு வர்றார், சித்தப்படி நடத்துறார். ஒப்பு கொடுத்தீங்கல்ல, என்ன நடத்துங்கன்னு. இந்த வருஷம் எப்படியெல்லாம் கண்ணீரின் பாதைகளின் வழியாய் வந்தோம், ஆனா நம்ம வாழ்க்கையில அவர் சித்தத்தை தான் அவர் செய்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு போய் நல்லா மனதார துதிங்க. என் வாழ்க்கையில உங்க சித்தமானதெல்லாம் செய்றீங்கப்பா, பூமி முழுசும் உங்க சித்தமானதை செய்றீங்க, ஆகவே நான் உம்மை துதிக்கிறேன். ஏழாவது வசனம் சொல்லுது, இயற்கையின் மேல் அவருக்கு இருக்கிற ஆளுகை, காற்று, மழை, பூமி, மேகங்கள், மின்னல், இதெல்லாம் நம்முடைய ஆண்டவர் தான் ஆளுகை செய்கிறார். அன்றைக்கு ஊரிலிருந்து பயணப்பட்டு கொண்டு வந்தோம். திடீரென்று பார்த்தால் வானத்தில் ஒரு பெரிய அழகான வானவில். அது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வந்துட்டு உடனே மறைஞ்சிருச்சு. எப்பொழுதுமே வானவில்லை பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அதை நோக்கி பார்ப்பேன்னு சொன்னார்ல ஆண்டவர். இப்ப இவ்வளோ அழகா படைச்சிங்களப்பா, இது என்ன ஒரு தேவனுடைய அற்புதம் இல்ல? ஸோ நீங்க எப்பெல்லாம் மேகங்களையும் மின்னலையும் மழையையும் பார்க்கிறீங்களோ, ஆண்டவரே இதை நீங்க சிருஷ்டிங்கப்பா, எங்க அப்பா சிருஷ்டிச்சிங்க அப்படின்னு ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். சரி, அடுத்து சங்கீதக்காரன் எழுதுகிறார், எகிப்திலே அவர் தலைச்சன்களை அழித்தார். எகிப்துல என்னென்ன ஜெயம்லாம் கொடுத்தார். எட்டாவது வசனம் ஒன்பதாவது வசனம் சொல்லுது, எகிப்து தேசமே உன் நடுவில் பார்வோன் மேலும் அவனுடைய எல்லா ஊழியக்காரர் மேலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் அனுப்பினார். உங்க வாழ்க்கையில இத்தனை வருஷம் கர்த்தர் செய்த பல காரியங்கள் உங்களுக்கு தெரியாது, நீங்க அதை சாதாரணமா எடுத்திருக்கிறீங்க. ஆனா எவ்வளோ பாதுகாத்தார் தெரியுமா? எவ்வளோ அடையாளங்களை செஞ்சார், எவ்வளோ அற்புதங்களை செஞ்சார். ஆகவே ஆண்டவரை துதிக்க வேண்டும். அடுத்து சொல்கிறது பத்தாவது வசனம், அநேக ஜாதிகளை அடித்தார். அடுத்த வசனம் அநேக ராஜாக்களை அழித்தார். கடைசியா பனிரெண்டு வசனம் சொல்லுது, பனிரெண்டாம் வசனம், அவர்கள் தேசத்தை தம்முடைய ஜனமாகி இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாய் கொடுத்தார். லைஃப்ல அவங்களுக்கு பயங்கர சேலஞ்சஸ் இருந்தது. எகிப்துல சவால் இருந்தது, வனாந்தரத்துல சவால் இருந்தது. வாழ்க்கையே சவால் நிறைந்த வாழ்க்கை, அப்படிதானே? சவால்களை சந்திச்சுட்டு தான் வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. நீங்க யோசிக்கலாம், இந்த சவாலெல்லாம் எப்படி ஜெயிக்க போறேன், இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி ஜெயிக்க போறேன், இந்த போராட்டத்தெல்லாம் எப்படி மேற்கொள்ள போறேன்னு நினைக்கலாம். ஆனால் பன்னெண்டாம் வசனம் எல்லாரும் வாசிங்க, அவர்கள் தேசத்தை தம்முடைய ஜனமாகி இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாய் கொடுத்தார்.
தேசத்தை தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாக கொடுத்தார்.
உங்களுக்கும் என்ன ப்ராமிஸ் பண்ணாரோ அதை சுதந்திரமாய் கொடுத்திருக்கிறார், இன்னும் சுதந்திரமாய் கொடுக்க போகிறார். பெற்றுக்கொள்ளலையேன்னு கவலையோடு இருக்கிறீங்கல்ல, உங்களுக்கு சுதந்திரத்தை வாக்கு பண்ணினவர் சுதந்திரத்தை நிச்சயமாய் கொடுப்பார். ஆகவே தேவனை துதிக்க வேண்டும். சரி, அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தாவே உம்முடைய நாமம் என்றென்றைக்கும் உள்ளது, கர்த்தாவே உம்முடைய பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறைக்கு இருக்கும். இந்த வசனம் முதல்ல எனக்கு புரியல, அப்புறம்தான் புரிஞ்சது. சில தேவர்கள் திடீரென்று எழு எழும்புவார்கள், சில நூற்றாண்டுகள் வாழ்வார்கள், அப்புறம் அந்த நூற்றாண்டுக்கு பிறகு அவங்க எங்க போனாங்கன்னே தெரியாது இல்ல. சில மரித்த சிலரை கடவுளாய் மாற்றி விடுவார்கள், அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு தான் கடவுளாய் இருப்பார்கள். ஆனால் நம்முடைய ஆண்டவரோ, வசனம் சொல்லுது, உம்முடைய நாமம் என்றென்றைக்கும் உள்ளது. பூமி இருக்கிற வரைக்கும் இருக்கும், பூமி மாறின பிறகு உலகெல்லாம் முடிஞ்ச பிறகு நமக்கு ஒரு தேவனுடைய நாமம் என்றென்றைக்கும் இருக்கும். ஆகவே அந்த நாமத்தை துதிக்கணும். வசனம் சொல்லுது, உம்முடைய பிரஸ்தாபம் தலைமுறை தலைமுறை இருக்கும். என் வாழ்க்கையோட முடிஞ்சு போறதில்லை, என் பிள்ளைங்க, என் பிள்ளைங்களின் பிள்ளைங்க எல்லாரும் இந்த நாமத்தை தொழுது கொள்ள போகிறார்கள். ஹல்லேலூயா. இதெல்லாம் ரீசன்ஸ். அடுத்துதான் பதினாலாவது வசனம். இன்னைக்கு காலையில என்னுடைய ஒரு ஜெபத்திற்கு தேவன் கொடுத்த ஒரு பதிலா இந்த வசனத்தை நான் எடுக்கிறேன். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் நியாயத்தை விசாரித்து தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுவார். ஹல்லேலூயா. உண்மையில ஒரு பெரிய நெருக்கத்தில் இருக்கிற எங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை இது. உன் நியாயத்தை நான் விசாரிப்பேன், உன் மேல நான் பரிதாபப்படுவேன், நீ என் ஊழியத்தை செய்கிற, என் ஊழியத்தை செய்கிற உன்மேல் நான் பரிதாபப்படுவேன், நான் இறங்குவேன், உன் சத்துரு உன்னை மேற்கொள்ள முடியாது, உன் எதிரி உன்னை ஜெயிக்க முடியாது. ஒரு பெரிய நம்பிக்கை இந்த வசனம் எனக்கு கொடுத்தது, உங்களுக்கும் தரும் என்று நம்புகிறேன். சரி, மூன்றாவது பகுதி, அஞ்ஞானிகளுடைய தேவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று வாசிக்கிறோம். பதினைந்தாவது வசனம்
அஞ்ஞானிகளுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷருடைய கைவேலையுமாய் இருக்கிறது.
அண்டர்லைன் பண்ணுங்க. வெள்ளி பொன்னு மனுஷனுடைய கைவேலை. ஆனால் நம்முடைய தேவன் யாராலும் சிருஷ்டிக்கப்பட முடியாதவர், ஜீவன் உள்ளவர். ஹல்லேலூயா. இதுதான் பெரிய வித்தியாசம். இந்த தேவனை ஏன் துதிக்க வேண்டும்? அவர் எவராலும் செய்யப்படாத ஒரு தெய்வம். அவர் தானாக இருக்கிறவர், இருக்கிற பிரகாரமா யுகா யுகமா இருக்கிறவர். சோ அஞ்ஞானிகளுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷருடைய கைவேலையுமா இருக்கிறது. அதுக்கு நீங்க பயப்படக்கூடாது, அதற்கு நீங்கள் தொழுகையை செலுத்தக்கூடாது, கனத்தை செலுத்தக்கூடாது. அடுத்த வசனம் சொல்லுது, அவைகளுக்கு
வாயிருந்தும் பேசாது,
சொல்லுங்க பேசாது, கண்கள் இருந்தும் காணாது, காதுகள் இருந்தும் கேளாது, அவைகளுடைய வாயிலே.
காணாது, கேளாது, சுவாசமில்லை.
எப்படி தேவனுடைய வார்த்தை சொல்லுது பாருங்க. வாய் இருந்தும் பேசாது, கண்ணிருந்தும் என்ன செய்யாது, பார்க்காது, செவி இருந்தும் கேட்காது. ஆனால் நம்முடைய தேவனோ நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவர். இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கிறது. கூப்பிடும் பொழுதே மறு உத்தரவு அருளுவேன் என்று சொன்னார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு அருளுவேன். எத்தனை ஜெபங்களுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்திருக்கிறார். இதுதான் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. என் தேவன் காண்கின்றவர். சொல்லுங்க, என் தேவன் காண்கின்றவர், என் தேவன் பதில் கொடுக்கிறவர், என் தேவன் கேட்கின்றவர். ஆகவே என் தேவனை நான் துதிக்க வேண்டும். சரி, அடுத்த வசனம், அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளை போல் இருக்கிறார்கள். அதன் பொருள் என்னன்னா, இவங்களுக்கு கண்ணெல்லாம் இருக்குது, ஆனா கண்ணு என்ன செஞ்சிருக்குது, மூடப்பட்டிருக்குது. செவியெல்லாம் இருக்குது, மாம்சிக பிரகாரமா கேட்பாங்க, ஆனா ஆவிக்குரிய காரியத்துக்கு செவி என்ன செஞ்சிருக்குது, மூடப்பட்டிருக்குது. உதடுகள்லாம் வாயெல்லாம் இருக்குது, ஆனா தேவனின் மகத்துவத்தை பேச முடியாதபடி வாய் என்ன செஞ்சிருக்குது, மூடப்பட்டிருக்குது. உங்கள் கண்கள் திறக்கப்பட்டதற்காய் கர்த்தரை துதிக்கணும். உங்க செவிகள் திறந்திருக்கிறதற்காய் தேவனை துதிக்கணும். உங்க உதடுகளால் தேவனை துதிக்க உங்களுக்கு பலனை கொடுத்ததினால் நீங்கள் தேவனை துதிக்க வேண்டும். அவைகளை பண்ணுகிறவர்கள் யாவரும் அவைகளை போல் இருக்கிறார்கள். ஆனால் நாங்களோ ஒரு ஜீவனுள்ள தேவனை சேவிக்கின்றோம். இருபத்தோராவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாமா? எருசலேமில் வாசம் பண்ணுகிற கர்த்தருக்கு சியோனிலிருந்து ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
எருசலேமில் வாசம் பண்ணுகிற கர்த்தருக்கு சீயோனிலிருந்து ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
அல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை துதிக்கும்படி எங்களுக்கு கொடுத்திருக்கிற மகா பெரிய ஊழியத்திற்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இஸ்ரவேலே, நீ கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணு. ஆரோன் குடும்பத்தாரே, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். லேவி குடும்பத்தாரே, நீங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஓ, கர்த்தர் நல்லவர், அவர் பெரியவர், அவர் ஜீவனுள்ளவர், நம்முடைய ஜெபங்களை கேட்கிறவர், நம்முடைய கண்ணீரை காண்கின்றவர், அவர் நம்முடைய காரியங்களை எல்லாம் அறிந்து செயல்படுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இந்த தேவன் தம்முடைய ஜனங்கள் மேல் தம்முடைய ஜனத்தின் நியாயத்தை விசாரித்து தம்முடைய ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுகிற ஒரு தேவன். எல்லார் வாயை திறந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? தேவாதி தேவனை நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் பெரியவராய் இருக்கிறீர், நீர் மேலானவராய் இருக்கிறீர், உயர்ந்தவராய் இருக்கிறீர், தமக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்கிறீர்.
இயற்கையை ஆளுகிறீர் ஆண்டவரே. எகிப்திலே பெரிய விடுதலையை கொடுத்தீர், வனாந்திரத்திலே நடத்தி வந்தீர், ராஜாக்களை அழித்தீர், உம்முடைய ஜனத்துக்கு வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை கொடுத்தீர் ஆண்டவரே. அதே தேவன் எங்களுக்கும் ஜீவனுள்ளவராய் இருக்கிறதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். Father, we give you glory, honor and praise. உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதியும். விசேஷமாய் நேரலையில் கலந்து கொண்டிருக்கிற உம்முடைய மக்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு வாக்கு பண்ணப்பட்ட தேசத்தை கொடுக்க போகிறதற்காய் நன்றி. வாக்கு பண்ணப்பட்ட ஆசீர்வாதங்களை தரப்போகிறதற்காய் நன்றி அப்பா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில்.